Hi friends, welcome to Velvom Tamizha T N P S C. இன்றைக்கி நம்ம பாலிட்டியில் தேர்ட் டாபிக் ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், இந்த டாப்பிக்லேருந்து தான் வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ, ஆளுநராக இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். ஆப்ஷன் பி, இருபத்தைந்து வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். ஆப்ஷன் சி, நல்ல மனநலமுடையவராக இருத்தல் வேண்டும். ஆப்ஷன் டி, லாபம் தரும் எந்த பதவியிலும் இருத்தல் கூடாது. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி வந்து இருபத்தைந்து வயது கிடையாது, முப்பத்தைந்து வயது வந்து நிரம்பியிருக்கணும் ஆளுநர் ஆகிறதுக்கும் குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்கும். மாநிலங்களவை மேலவையில் உறுப்பினர் ஆகணும்னா முப்பது வயதும், சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா இருபத்தைந்து வயதும் ஆகிருக்கணும். ஸோ அதான் வந்து தவறாக இருக்குது. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், கூற்று: இந்தியா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டது. காரணம், இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் ஏ கூற்று சரி, கூற்றிற்கான விளக்கமும் சரியானது. ஆப்ஷன் பி கூற்று சரி, கூற்றுக்கான விளக்கம் சரியல்ல. ஆப்ஷன் சி கூற்று சரி, விளக்கம் தவறு. ஆப்ஷன் டி கூற்று மற்றும் விளக்கம் தவறு. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று சரி, கூற்றிற்கான விளக்கமும் சரியானது. அடுத்தது மூணாவது கொஸ்டின், மாநில அரசின் தலைவராக மாநில ஆளுநர் இருப்பார் என இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறிப்பிடுகிறது. ரெண்டாவது பாயிண்ட், இந்திய குடியரசுத் தலைவரால் ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். மூணாவது பாயிண்ட், இவர் மாநில நிர்வாகத்தின் தலைவராக இருக்கிறார். நாலாவது பாயிண்ட், மாநில அரசாங்கம் ஆளுநரை பதவியிலிருந்து நீக்க இயலும். ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு நாலு சரி. ஆப்ஷன் பி ஒன்று மூணு நாலு சரி. ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு சரி. ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும் சரி. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலாவது தவறாக இருக்குது. என்ன இருக்குன்னா மாநில அரசாங்கம் ஆளுநரை பதவியிலிருந்து நீக்க இயலாது, இங்கே இயலும் அப்படின்னு கொடுத்துருக்கோம், அதுதான் வந்து தவறு. அடுத்தது தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை நிலையாகவும் ஒரே மாதிரியாகவும் இருக்கும். ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியையும் மாநில ஆளுநரையும் கலந்தாலோசித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்கிறார். ஆப்ஷன் சி மாநில உயர்நீதிமன்றம் ஒரு தலைமை நீதியையும் குடியரசுத் தலைவரின் தேவைக்கேற்ப பணி நியமனம் செய்யும் இதர நீதிபதிகளையும் கொண்டிருக்கும். ஆப்ஷன் டி உயர்நீதிமன்ற நீதிபதி அறுபத்தி ரெண்டு வயது வரை அப்பதவியில் இருப்பார். ஸோ இதில் என்ன தவறான கூற்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உயர்நீதிமன்ற நீதிபதியோட எண்ணிக்கை நிலையாகவும் ஒரே மாதிரியும் இருக்காது. ஸோ வந்து ஒவ்வொரு மாநிலத்தை பொறுத்து அது வந்து மாறுபடும்.
அஞ்சாவது கொஸ்டின், ஆளுநரின் பதவிக்காலம் டேஷ் ஆண்டுகள். ஆப்ஷன் ஏ ரெண்டு ஆண்டுகள், ஆப்ஷன் பி நாலு ஆண்டுகள், ஆப்ஷன் சி அஞ்சு ஆண்டுகள், ஆப்ஷன் டி ஏழு ஆண்டுகள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அஞ்சு ஆண்டுகள். ஆறாவது கொஸ்டின், மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்? ஆப்ஷன் ஏ நிதியமைச்சர், ஆப்ஷன் பி முதலமைச்சர், ஆப்ஷன் சி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, ஆப்ஷன் டி ஆளுநர். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆளுநர். மாநில அரசோட எதிர்பாரா செலவின நிதி வந்து ஆளுநரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஏழாவது கொஸ்டின், மாநில அம அமைச்சரவையின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ ஆளுநர், ஆப்ஷன் பி சபாநாயகர், ஆப்ஷன் சி முதலமைச்சர், ஆப்ஷன் டி அரசு வழக்கறிஞர். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முதலமைச்சர். குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு டேஷ் முறை நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். ஆப்ஷன் ஏ ஒன்று, ஆப்ஷன் பி ரெண்டு, ஆப்ஷன் சி மூணு, ஆப்ஷன் டி நாலு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ வந்து குடியரசுத் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ரெண்டு முறை வந்து நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டுவார். இது காலவரிசைப்படுத்துக. சரண் சிங், இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி தான் இருந்திருப்பார். அடுத்தது இந்திரா காந்தி அம்மையார் வந்திருப்பாங்க. அடுத்தது மூணாவதாக மொரார்ஜி தேசாய் இருந்திருப்பார். அடுத்தது நாலாவது சரண் சிங். அதை வச்சு காலவரிசைப்படுத்தினீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது பத்தாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் மாநிலங்களவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ பதினெட்டு, ஆப்ஷன் பி இருபத்தஞ்சி, ஆப்ஷன் சி முப்பத்தொம்போது, ஆப்ஷன் டி ஐம்பத்தி நாலு. அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ பதினெட்டு. மாநிலங்களவைனா பதினெட்டு, மக்களவைனா முப்பத்தொம்போது. பதினோராவது கொஸ்டின், மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைத்திட டேஷ் அதிகாரம் உண்டு. ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி ஆளுநர், ஆப்ஷன் சி நாடாளுமன்றம், ஆப்ஷன் டி முதலமைச்சர். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி நாடாளுமன்றம். பன்னெண்டு, பண மசோதாவை தீர்மானிப்பதில் யாருடைய முடிவு இறுதியானது? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி பிரதம அமைச்சர், ஆப்ஷன் சி நிதி அமைச்சர், ஆப்ஷன் டி சபாநாயகர். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி சபாநாயகர் தான் வந்து பண மசோதாவை தீர்மானிக்கிறதுல அவரோட முடிவு தான் வந்து இறுதியானது.
அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின், அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள் ஆவர். ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி மக்களவை, ஆப்ஷன் சி பிரதம அமைச்சர், ஆப்ஷன் டி மாநிலங்களவை. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி மக்களவை. பதினாலாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையை அறிவிக்கும் சட்டப்பிரிவு. ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தாறு, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தஞ்சு. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி முந்நூற்றி அறுபது தான் வந்து நிதி நெருக்கடி நிலையை அறிவிக்கிற சட்டப்பிரிவு. அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின், சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றிய சட்டப்பிரிவு எது? ஆப்ஷன் ஏ நூற்றி அறுபத்தி நாலு, ஆப்ஷன் பி நூற்றி அறுபத்தஞ்சு, ஆப்ஷன் சி நூற்றி அறுபத்தி ஏழு, ஆப்ஷன் டி நூற்றி அறுபத்தொம்போது. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி நூற்றி அறுபத்தி ஒன்பது. பதினாறாவது கொஸ்டின், உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை யாரால் தீர்மானிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிரதம அமைச்சர், ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி ஆளுநர், ஆப்ஷன் டி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர். பதினேழாவது கொஸ்டின், மாநில அரசாங்கத்தின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, ஆப்ஷன் பி ஆளுநர், ஆப்ஷன் சி முதலமைச்சர், ஆப்ஷன் டி சபாநாயகர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி முதலமைச்சர். இப்போ மாநில அரசாங்கத்தின் தலைவர்னா முதலமைச்சர், மாநில அரசின் தலைவர்னா ஆளுநர் ஒருவர். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் கீழ் மக்களவையின் நிலை டேஷ். ஆப்ஷன் ஏ ஒரு தாழ்ந்த நிலை, ஆப்ஷன் பி உயர்ந்த நிலை, ஆப்ஷன் சி மாநிலங்களவைக்கு சமமான நிலை, ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவும் இல்லை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உயர்ந்த நிலை. பத்தொன்பதாவது கொஸ்டின், மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ இந்திய குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி இந்திய குடியரசு துணைத் தலைவர், ஆப்ஷன் சி இந்திய பிரதமர், ஆப்ஷன் டி சபாநாயகர். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி இந்திய துணை குடியரசுத் தலைவர். ஸோ அவர் வந்து மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் அப்படிங்கிற முறையில் தான் வந்து சம்பளம்லாம் வந்து வழங்குவாங்க அவருக்கு. இருபதாவது கொஸ்டின், நாடாளுமன்றத்தில் இதுவரை எத்தனை தனிநபர் சட்டம் முன்வரைவு? ஸோ இது வந்து தப்பாக டைப் ஆகிருக்கு. தனிநபர் சட்ட முன்வரைவு எத்தனை தாக்கல் பண்ணியிருக்காங்க, நிறைவேற்றியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பத்து, ஆப்ஷன் பி பன்னெண்டு, ஆப்ஷன் சி பதினாலு, ஆப்ஷன் டி பதினாறு. அதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பதினாலு சட்ட முன்வரைவு வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. ஸோ டுடே கொஸ்டின் வந்து ஓவர். ஸோ நல்லா படிங்க, தொடர்ந்து படிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.